வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ், வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் உள்ளிட்ட 4 பேருக்கு பாரத் ரத்னா விருது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். பிரதமர் narendramodi புகழாரம். நாடு முழுவதும் ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புக்கு தடை. தேர்தல் ஆணையம் உத்தரவு. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினால் கடும் நடவடிக்கை. அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை. தமிழகத்தில் சூடு பிடித்து வரும் தேர்தல் பிரச்சாரம். தீவிர வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சி தலைவர்கள். சேலத்தில் நடைபயணத்தின் போது வாக்கு சேகரித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். குறை தீர்க்கும் பெட்டி வைத்து மனுக்களை பெற்ற திமுக ஆட்சிக்கு வந்த பின்னும் குறைகளை தீர்க்காதது ஏன்? அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. தமிழையும் தமிழர்களையும் கடந்த 70 ஆண்டுகளாக திமுக ஏமாற்றி வருகிறது. கோவையில் தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. கட்சிகளின் சின்னங்களை முடக்கி தேர்தல் ஆணையம் மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படுகிறது. சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் குற்றச்சாட்டு. IPL cricket இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது லக்னோ அணி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் narendramodi முன்னெடுப்பில் தொடங்கப்பட்ட சர்வதேச சிறுதானிய ஆண்டு நிறைவடைகிறது.
உணவு மற்றும் வேளாண் அமைப்பு சார்பில் இந்த சர்வதேச சிறுதானிய ஆண்டு விழா நேற்று நிறைவடைந்தது. இதையொட்டி தில்லியில் நேற்று நடைபெற்ற விழாவில் கடந்த ஆண்டு இதிலிருந்து கற்றுக்கொள்ளப்பட்ட பாடங்கள் மற்றும் சாதனைகளிலிருந்து எதிர்காலத்திற்கு தேவையான செயல் திட்டங்களை முன்னெடுக்கவும் முதலீடுகளை ஈர்க்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சிறுதானியங்களால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் சத்துகள் குறித்து தொடர்ச்சியான மதிப்பீடுகளை ஆய்வு செய்யவும் இந்த சிறுதானிய ஆண்டின் செயல் திட்டம் வழிவகுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய வேளாண் அமைச்சகம் சார்பில் அதிகாரப்பூர்வமான அறிக்கையையும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் நிறைவு விழா இத்தாலி தலைநகர் ரோமில் நடைபெற்றது. நாட்டின் உயரிய விருதாகிய பாரத் ரத்னா இன்று முன்னாள் பிரதமர்கள் PV Narasimha Rao, Chaudhary Charan Singh, வேளாண் அறிவியலாளர் MS Swaminathan ஆகியோருக்கு அவர்களது மறைவுக்கு பின்பு வழங்கப்பட்டது. அதுபோல பீகார் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூருக்கும் மறைவுக்கு பின்பு வழங்கப்பட்டது. இவ்விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களது சார்பில் கலந்து கொண்ட குடும்பத்தினரிடம் வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பாரத் ரத்னா விருது இவ்வாண்டு 5 பேருக்கு அறிவிக்கப்பட்டது. பிஜேபி மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான LK Advani தவிர எஞ்சிய 4 பேருக்கும் மறைவுக்கு பின்பு வழங்கப்படுகிறது. பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் ஆற்றிய மகத்தான பணிகளுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பிரதமர் நரசிம்மராவுக்கு இன்று பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, இந்தியாவின் வளர்ச்சிக்காக PV Narasimha Rao ஆற்றியுள்ள பங்களிப்பை ஒவ்வொரு இந்தியரும் நினைவு கூறுவார்கள் என தெரிவித்துள்ளார். பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட தருணத்தில் அவரது பெருமையை தாம் நினைவு கூர்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடு முழுவதும் ஏப்ரல் 19 இருந்து ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளது. முதற்கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் தமிழகம் உள்ளிட்ட 21 மாநிலங்களின் 102 தொகுதிகளில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு மேற்கு வங்கம் உள்ளிட்ட 8 மாநிலங்களின் 57 தொகுதிகளில் ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தல், 4 மாநில சட்டப்பேரவைத் தேர்தல், இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட உள்ளன. இந்நிலையில் நாடு முழுவதும் ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. இதன்படி ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 7 மணி முதல் ஜூன் 1ஆம் தேதி மாலை 6:30 மணி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிடக்கூடாது. இந்த தடை உத்தரவு மக்களவைத் தேர்தல் நடைபெறும் அனைத்து மாநிலங்கள், சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா மற்றும் சிக்கிம் மாநிலங்களுக்கும் 12 மாநிலங்களில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள 25 தொகுதிகளுக்கும் பொருந்தும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
18 வயசு, நான் குழந்தை இல்ல. இது புதுசுதான், எனக்கு தெரியாததில்ல.
நீ ஏற்றாலும் ஏற்காட்டியும் பெருசா சாதிக்க வாய்ப்பு இது. நாட்டின் எதிர்காலத்தை எழுத நல் துவக்கம் இது. சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். ஓ ஓ ஓ இந்த உயிரும் மனதும் உடலும் எல்லாம் உனதாகும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். எதை நினைத்தோமே அதை முடிப்போமே. இந்த எண்ணத்தின் திண்ணம் தான் என் தேசத்தின் உறுதி. நாம் ஒன்றாய் சேர்ந்து நடை போடுவோம். நாட்டின் எதிர்காலத்தை இன்று மாற்றுவோம். ஓ ஓ நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளு தான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே.
தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம். சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடித்துள்ள நிலையில் நடத்தை விதிமீறல் சம்பவங்களும் சில இடங்களில் நிகழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று கூறியுள்ளது. நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆ. ராசாவின் வாகனத்தை சரியாக சோதனையிடாத குற்றத்திற்காக தேர்தல் பறக்கும் படையின் தலைமை அதிகாரி கீதா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதையும் தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. நடத்தை விதிமுறைகளை மீறுபவர்கள் மீது மென்மையான போக்கை கடைபிடிக்க கூடாது என்றும் தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் தங்களது வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவடைந்தது. தமிழகம், புதுச்சேரியில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான அவகாசம் இன்று மாலை 5 மணியுடன் நிறைவடைந்தது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக நடைபெறும் என தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அட்டவணைப்படி முதற்கட்ட தேர்தல் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி தொகுதிக்கும் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்து வேட்புமனுக்கள் பரிசீலனை முடிந்தன. இறுதியாக அனைத்து மக்களவை தொகுதிகள், விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடும் பிரதான கட்சி வேட்பாளர்கள் அனைவரது வேட்புமனுக்களும் ஏற்கப்பட்டன. 39 மக்களவை தொகுதியில் 1085 பேரின் மனுக்கள் ஏற்கப்பட்டன. அதேபோல விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் 14 மனுக்கள் ஏற்கப்பட்டன. புதுச்சேரியில் 36 மனுக்கள் ஏற்கப்பட்டன. இன்று மாலையில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. அத்துடன் சின்னம் ஒதுக்கப்படாத அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னமும் ஒதுக்கப்படும் என்று தெரிகிறது. இந்தியா என்று குறிப்பிடுவதை விட பாரத் என்று குறிப்பிடுவதே சரியானதாக இருக்கும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். தாம்பரத்தை அடுத்த ராஜகீழ்ப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ காஞ்சி மகா சுவாமி பள்ளி வளாகத்தில் பரம்வீர் சக்ரா பூங்காவை இன்று அவர் திறந்து வைத்தார். அங்கு அமைக்கப்பட்டிருந்த ஆன்மீக கண்காட்சி அரங்கையும் ஆளுநர் பார்வையிட்டார்.
பின்னர் பள்ளி மாணவர்கள் மத்தியில் பேசிய RN Ravi, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஆதிசங்கரர் நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் சென்று ஆன்மீகத்தையும் வேதங்களையும் பரப்பி வலிமையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தினார் என்று கூறினார். வலிமையான ராணுவம் இருந்தால் நம்மை சுற்றி நண்பர்கள் இருப்பர் என்றும், இல்லை என்றால் எதிரிகள்தான் சூழ்ந்திருப்பார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். ராணுவ வீரர்கள் மீது ஒவ்வொரு குடிமகனும் நன்மதிப்பை கொண்டிருக்க வேண்டும் என்றும் ஆளுநர் RN Ravi குறிப்பிட்டார்.
To be at an institution which has been carrying on the legacy of Adi Shankaracharya 2500 years ago, who laid the foundation of this great country, Bharat, by building institutions at all the four corners of it and taking the message of Veda all across. And
சேலத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடைபயணம் செய்தவாறு பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து சேலத்தில் அக்ரகாரம் பெரிய கடை வீதியில் நடைபயணம் மேற்கொண்டவாறு வாக்கு சேகரித்தார். அப்போது வியாபாரிகள் வைத்த கோரிக்கைகளை அவர் கேட்டறிந்தார். திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இன்று மாலை சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் நடைபெறும் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்கிறார். தமிழகத்தில் கடந்த 70 ஆண்டுகளாக திமுக தமிழர்களையும் தமிழையும் ஏமாற்றி வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். நீலகிரி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அவர் மேட்டுப்பாளையத்தில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அங்குள்ள உருளைக்கிழங்கு மற்றும் வெள்ளைப்பூண்டு மண்டிகளுக்கு சென்று அங்கு பணியாற்றி வரும் தொழிலாளர்கள் மத்தியில் வாக்கு சேகரித்தார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்காக 11 லட்சம் கோடி ரூபாயை பிரதமர் narendramodi ஒதுக்கியிருப்பதாக தெரிவித்தார். தமிழக மீனவர்கள் 5 பேருக்கு இலங்கையில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போது ராஜபக்சவிடம் பேசி அவர்களை காப்பாற்றியவர் பிரதமர் narendramodi என்று எல் முருகன் குறிப்பிட்டார்.
தமிழ் மக்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்துக்கு ஒதுக்கியிருக்கிறார். நமதுடைய இந்த தமிழகத்தினுடைய வளர்ச்சியை இன்றைக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் மொழி, தமிழினுடைய கலாச்சாரம், தமிழை யாதும் ஊரே யாவரும் கேள் என்று ஐநா சபையில் முழங்கியவர் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
குறை தீர்க்கும் பெட்டி வைத்து மனுக்களை பெற்ற திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பின்னும் குறைகளை களையவில்லை என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறினார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற பெயரில் மக்களின் குறைகளை பெட்டிகள் வைத்து சேகரித்த திமுக தலைவர் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லை என்று குறை கூறினார். நாட்டிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழகத்தை திமுக அரசு மாற்றிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஊழல் புரிஞ்சிருக்கிறாங்க. அப்படி முதலமைச்சர் பேசும்போதெல்லாம் சொல்றாரு, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் தமிழ்நாடு, எல்லா துறையிலும் முதன்மையா விளங்கிட்டு இருக்குன்னு சொல்லி. எதுல எதுல விளங்கிட்டு இருக்குது? ஊழல் செய்வதில் முதல் மாநிலம், போதைப்பொருள் விற்பனையில முதல் மாநிலம், இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு.
அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் INDI கூட்டணி சார்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தமும் அஇஅதிமுக சார்பில் SDPI கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக்கும் போட்டியிடுகின்றனர். இருவரும் திண்டுக்கல் மாநகராட்சி பள்ளியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது இரு தரப்பினரும் எதிரெதிரே சந்தித்துக் கொண்டனர். அஇஅதிமுக கூட்டணி வேட்பாளர் சார்பாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் சீனிவாசன், நமக்குள் சண்டை வேண்டாம், ஒதுங்கி போய்விடுவோம் என நகைச்சுவையாக கூறி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார். மதுரையில் நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்களிப்பை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து தொடங்கிய இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் ஒத்தக்கடை வேளாண்மை கல்லூரி வளாகத்தில் நிறைவு பெற்றது. இந்த வாகன பேரணியில் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அலுவலர்கள் மற்றும் தேர்தல் பணியாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பதாகைகளுடன் பங்கேற்றனர்.
நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ. ராசாவின் வாகனத்தை முறையாக சோதனை செய்யாத தேர்தல் பறக்கும் படை பெண் அதிகாரி தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த 25ஆம் தேதி அன்று கோத்தகிரி பறக்கும் படை குழுவில் இருந்த கீதா என்பவர் முறையாக ராசாவின் வாகனத்தை ஆய்வு செய்யவில்லை என ஊடகங்களில் செய்தி வெளியானது. இதுகுறித்து மாவட்ட தேர்தல் அலுவலர் அருணா தலைமையில் மேற்கொண்ட விசாரணையில் வாகன பரிசோதனை முழுமையாக மேற்கொள்ளவில்லை என்று உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து பணியிடை நீக்க உத்தரவு வழங்கப்பட்டது. புதுக்கோட்டையில் தேர்தலின் போது வாக்குப்பதிவு மையத்தில் பணியாற்றும் அலுவலர்களுக்கான பயிற்சி கடந்த வாரம் நடைபெற்றது. அப்போது கலந்து கொள்ளாததற்கு இன்று பயிற்சி நடைபெற்றது. இதில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் கையாளுவது குறித்த பல்வேறு செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா தலைமையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சிகளில் கலந்து கொள்ளாதவர்கள் உரிய விளக்கம் அளிக்குமாறு வருவாய் கோட்டாட்சியர் மூலம் உத்தரவிடப்பட்டுள்ளது. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வாக்காளர்களிடம் வாக்களிப்பதற்கான உறுதிமொழியினை 12 மணி நேரத்திற்குள் பெற்ற உலக சாதனை நிகழ்விற்காக எலைட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா ரெக்கார்ட்ஸ் அகாடமியின் உலக சாதனை மேற்கோள் சாதனைகள் மாவட்ட தேர்தல் அலுவலரும் கூடுதல் தலைமைச் செயலாளருமான ஜே ராதாகிருஷ்ணனிடம் வழங்கப்பட்டது. வாக்காளர்களிடையே பல்வேறு இடங்களில் நேற்று நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 4,10,988 வாக்காளர்களிடம் கையொப்பமிட்ட உறுதிமொழி படிவத்தினை 12 மணி நேரத்திற்குள் பெற்று இந்த சாதனை படைக்கப்பட்டுள்ளது. தமிழ் திரைப்பட நடிகர் டேனியல் பாலாஜி மாரடைப்பால் இன்று உயிரிழந்தார். அவருக்கு வயது 48. காக்க காக்க திரைப்படத்தில் வில்லனாக நடித்த அவர் தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், வடசென்னை உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழி படங்களிலும் டேனியல் பாலாஜி நடித்துள்ளார். விழுப்புரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் திட்டம், வணிக வளாக திட்டம் ஆகியவற்றை செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மாநில அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளராக ரவிக்குமாரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியும் உடன் இருந்தார். பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கல்லூரி மாணவிகளுக்கு உதவித்தொகை, மகளிருக்கு உரிமைத் தொகை, இலவச பேருந்து உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
ஆனா போன முறை என்னன்னா நம்முடைய எதிரிகள்லாம் சேர்ந்து ஒன்னா வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய எதிரிகள் எல்லாம் பிரிஞ்சு அணி அணியா வந்திருக்கிறாங்க. எனவே போன முறை வாங்கிய வாக்கு வித்தியாசத்தை விட கண்டிப்பாக அதிகமான வாக்கு வித்தியாசத்தை நீங்க ஜெயிக்க வைக்கணும்.
திமுக ஆட்சியில் சிங்கார சென்னை சிக்கி சென்னையாக மாற்றப்பட்டிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவான்மியூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அண்ணாமலை சென்னைக்கு மாற்றம் தேவை என்றார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் narendramodi மீண்டும் சென்னைக்கு வருகை தரவுள்ளதாகவும் பிரம்மாண்ட வாகன பேரணி நடைபெற இருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களை பார்ப்பதற்காக மோடி அவர்கள் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கின்றார், மறுபடியும் வருகின்றார். உங்களை பார்ப்பார், உங்களை பார்ப்பார். சென்னையிலே ரோட் ஷோ நடக்கும், மோடியை நீங்கள் பார்ப்பீர்கள். மறுபடியும் நம்முடைய பாரத பிரதமரை நீங்கள் அருகிலிருந்து பார்ப்பீர்கள். அக்காவுடைய வெற்றியை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி.
பல்வேறு ஊழல் வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட எதிர்க்கட்சியினர் கட்சி மாறி பாஜகவில் இணைந்ததும் அவர்கள் மீதான வழக்குகள் கிடப்பில் போடப்படுவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. தில்லியில் கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கட்சியின் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
Every single Indian wants to know the charges leveled against people like Mr. Praful Patel, people like Mr. Ajit Pawar, people like Mr. Chhagan Bhujbal, were they right? If the charges were right, what are they doing in your alliance? Why are their cases being closed? And if the charges were wrong, why were they wrongly accused?
அரசியலை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம்.
தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சூளை சுப்பிரமணியன் தெருவில் அவர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது இண்டி கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு வருவதாக தயாநிதி மாறன் குறிப்பிட்டார். இதேபோன்று மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வமும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்த அவர் கொரோனா பெருந்தொற்று மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் தங்களை தேடி வரவில்லை என இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்காமல் சின்னத்தை முடக்குவதன் மூலம் தேர்தல் ஆணையம் மோடியின் கை பாவையாக செயல்படுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இண்டி கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனை ஆதரித்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையம் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என பாகுபாடு பார்க்காமல் நடுநிலையுடன் நடந்து கொள்வது அவசியம் என்றார். எதிர்க்கட்சியில் உள்ள கூட்டணி கட்சிகளுக்கு சின்னங்களை ஒதுக்கீடு செய்வதில் தேர்தல் ஆணையம் பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டிய முத்தரசன், எந்த சின்னம் ஒதுக்கினாலும் தங்கள் கூட்டணி வேட்பாளர் நிச்சயம் வெற்றி பெறுவார் என குறிப்பிட்டார்.
தேர்தல் ஆணையம் என்பது பொதுவானது. அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டிய அமைப்பு. அந்த அமைப்பு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்களை 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஜனநாயக முறையில் நடத்த வேண்டும். பாகுபாடு இல்லாமல், வேறுபாடு இல்லாமல், பாரபட்சம் காட்டாமல், கட்சி வித்தியாசம் இல்லாமல், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்கிற வேறுபாடு இல்லாமல் சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்பட வேண்டும்.
IPL cricket தொடரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் லக்னோ பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இரவு 7:30 மணி நிமிடங்களுக்கு இந்த ஆட்டம் தொடங்க இருக்கிறது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணிக்கு KL ராகுலும் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு ஷிகர் தவானும் தலைவர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். முன்னதாக பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெங்களூரு அணியை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா அணி அபார வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ், வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் உள்ளிட்ட 4 பேருக்கு பாரத் ரத்னா விருது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார். பிரதமர் narendramodi புகழாரம். நாடு முழுவதும் ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புக்கு தடை. தேர்தல் ஆணையம் உத்தரவு. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறினால் கடும் நடவடிக்கை. அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை. தமிழகத்தில் சூடு பிடித்து வரும் தேர்தல் பிரச்சாரம். தீவிர வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சி தலைவர்கள். சேலத்தில் நடைபயணத்தின் போது வாக்கு சேகரித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
குறை தீர்க்கும் பெட்டி வைத்து மனுக்களை பெற்ற திமுக ஆட்சிக்கு வந்த பின்னும் குறைகளை தீர்க்காதது ஏன்? அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. தமிழையும் தமிழர்களையும் கடந்த 70 ஆண்டுகளாக திமுக ஏமாற்றி வருகிறது. கோவையில் தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. கட்சிகளின் சின்னங்களை முடக்கி தேர்தல் ஆணையம் மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படுகிறது. சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் குற்றச்சாட்டு. IPL cricket இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது லக்னோ அணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.